துதிகள் ஆயிரம் துதிப்போம் வாருங்கள். என் கேட்டில் மகிழ்வுறுவோரை தலைகுனிந்து பின்னடைய வைப்பவரே, உம்மை ஆராதிக்கிறோம். உம்மை தேடுவோர் அனைவரையும் உம்மில் மகிழ்ந்து களிகூர வைப்பவரே, உம்மை ஆராதிக்கிறோம். ஏழை எளியவன் என் மீது அக்கறை கொண்டுள்ள என் தலைவரே, உம்மை ஆராதிக்கிறோம். என் துணைவரே, என் மீட்பரே, உம்மை ஆராதிக்கிறோம். என் கடவுளே, எனக்கு துணை செய்ய விரைந்து வருபவரே, உம்மை ஆராதிக்கிறோம். எளியோரின் நலனில் அக்கறை கொள்பவரை துன்ப நாளில் விடுவிப்பவரே, உம்மை ஆராதிக்கிறோம். எளியோரின் நலனில் அக்கறை கொள்பவரை பாதுகாப்பவரே, உம்மை ஆராதிக்கிறோம். எளியோரின் நலனில் அக்கறை கொள்பவரை நெடுங்காலம் வாழ வைப்பவரே, உம்மை ஆராதிக்கிறோம். எளியோரின் நலனில் அக்கறை கொள்பவரை நாட்டில் பேறு பெற்றவராய் விளங்கச் செய்பவரே, உம்மை ஆராதிக்கிறோம். எனக்கு இரங்கும் ஆண்டவரே, என்னை குணப்படுத்தும் ஆண்டவரே, உம்மை ஆராதிக்கிறோம். என் எதிரி என்னை வென்று ஆர்ப்பரிக்க விடாதவரே, உம்மை ஆராதிக்கிறோம். என்னில் மகிழ்வுறுகின்றவரே, உம்மை ஆராதிக்கிறோம். ஆமென்.